என்னப்பா சமையல் இல்லைங்க? கொத்தமல்லி சட்னியா?
ம் ஆமாப்பா, நீங்கள் பேசுவீங்க.
இதே கொத்தமல்லி தானே இது?
கொத்தமல்லியில் புதினா.
புதினாவா?
ம்
புதினா போட்டு என்ன பண்ணுறீங்கோ? இது என்ன கரும்பு சக்கரை?
அத்தான், நீங்கள் என்ன எல்லாமே உல்டாவாக சொல்கிறீங்க?
ம், இது என்னது அப்புறம்?
இது வந்து ஓல் கரம் மசாலா வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓல்
கரம் மசாலா.
ஓல் கரம் மசாலா பவுடர் வச்சுருக்கீங்களா?
எஸ், இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது வந்து
பார்க்க ஆ ஓகே. அப்போ என்ன செய்ய போகிறீங்க?
Thalappakatti பிரியாணி.
நிஜமாவா?
Yes yes.
சொல்லவே இல்லை.
ம்
அப்போ அதுக்கு மட்டனு
மட்டன் வந்துடுச்சு.
வாங்கிட்டீங்களா sir?
O
Very good very good. ம், Thalappakatti மட்டன் பிரியாணியா?
எஸ்.
என்ன திடீர்னு Thalappakatti இறங்கிட்டீங்க?
ஆமாம்.
எல்லா கட்டு பார்த்துட்டு Thalappakatti போயிடுச்சு. ம், அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க.
ம் சரி, பிள்ளைங்க கேட்டே இருக்காங்க.
ம்,
எப்பயுமே ஒரே மாதிரி செய்ய வேண்டாம்.
இதில் முதல்ல போட்டது வந்து அந்த ஹோல் கரம் மசாலா, அதுக்கு முன்னாடி போட்டது
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, இஞ்சி, பூண்டு, அப்புறம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கணும்.
அங்கே என்ன அது என்ன கிண்டிட்டு இருக்கீங்க?
இது வந்து கிரேவிக்கு.
கிரேவிக்கா?
எஸ் எஸ்.
இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கா?
ம் கிரேவி ரெடி ஆகிட்டு.
நல்லது. ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் ஊற்றி
எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், புதினா எல்லாம், சோம்பு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு, அப்புறம் வந்து ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு, இந்த மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஹோல் ம கரம் மசாலா பொடி வந்து ட்ரையாக அப்படியே அரைச்சிக்கணும் மிக்சி ஜாரில் பவுடராக.
ம் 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 போட்டு இப்போ கிண்டிட்டு இருக்கீங்க.
எஸ்.
இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அடுத்து மட்டன் போடணும்.
அவ்வளோ டைம் ஆகும் கொஞ்சம்.
ம் கொஞ்சம் டைம் ஆகும்.
ம், என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ மட்டன் போட்டுக்கலாம்.
உள்ளே போகிறீங்க.
ம்
இது இது வந்து வேக வச்சிட்டிங்களா முதலையும்?
ஆமாம், முதல்ல வேக வச்சாச்சு.
சரி, அது ஓரளவுக்கு இதாகிடுச்சா?
ம் நல்லா வதங்கிடுச்சு.
நன்றி. கிண்டிக்கிறோம். ம், நல்லா கிண்டுங்க. ம், ஊற்றணுமா?
ம்
ஊற்றுங்க ஊற்றுங்க. தனி அளவு இருக்கா?
ஆமாம்.
என்ன அளவு?
ம் ஊற்றி சொல்கிறேன்.
ம், ஊற்றுங்க ஊற்றுங்க, தாராளமாக ஊற்றுங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஒன்று ரெண்டு. ஒரு ஐடியா சொல்லட்டுமா? அங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி மேய்ஞ்சிட்ருக்கு. டப்புன்னு பிடிச்சா ஹோட்டலில் நம்ம வீட்டில் பிரியாணியோட நாட்டுக்கோழி ஃப்ரை போடலாம். ஐடியா
ம் ஒரு அலாக்குக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ம் ம்
அதான் மெத்தட்.
ஒரு ஆளாக்குக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அதான் மெஷர்மெண்ட்டு.
எஸ், அதான் மெத்தட். ம் ம் ம்
நல்லா கேட்டுக்கோங்கப்பா. ஆ சரி, கேட்டுக்கிட்டோம். சரிங்கக்கா
டீச்சர் நடத்த பாடுறத ஒழுங்காக கவனிச்சுக்கோங்க.
சரிங்கக்கா, ஆ போகலாங்களா?
அது இருங்க,
ஆ அங்கே வேறு உச்சி உச்சின்னு கத்திட்டு கிடக்கு.
டீச்சர்னா அப்படிதான்.
மெதுவாக கத்த சொல்லுங்கள், எனக்கு பயமாக இருக்குல்ல. ம் இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
உப்பு போட போகிறோம்.
உப்பு போட போகிறீங்களா?
ம்
கல் உப்பா டேபிள் சால்ட்டா?
நம்ம கல் உப்பு தான் போடணும்.
கல் உப்பு தான் போடுறீங்களா? ரொம்ப நல்லது. உடம்புக்கு அதான் ஹெல்த்தி. போடுங்க போடுங்க. ம் நல்லது. இது அவங்க கைப்பக்குவத்துக்கு கொடுக்குறது,
உப்பு அவங்க டேஸ்ட்டுக்கு.
அளவு கொடுக்குறது. ஓகே.
குழம்பு வெந்துருச்சு.
கிண்ட தேவையில்லையா?
இந்த விசில் வர ஆஃப் பண்ணிடலாம்.
ம் கிண்டுங்க கிண்டுங்க.
ஐயோ குக்கர் ஆடுது,
கீழே ஸ்டாண்டு சரியா என்னமோ,
ஆடாது.
ஸ்டாண்டுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கும்போது தெரியுங்க, கவனி.
ம்
அதான் ஆடுது. ம்
சரி, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே, அரிசி போடணும்.
தண்ணி கொதிக்கவும் அரிசி போடணுமா?
ம்
பொங்கலோ பொங்கல்னு சொல்லி போடணுமா?
ம்
இல்லை பிரியாணி பிரியாணி சொல்லி போடணுமா?
இது எப்படி போட்டாலும் சரி.
சரி ரைட், கூப்பிடுங்க பரவாயில்ல.
சரி, அரிசி போடும்போது கூடவா?
ம்
சரி,
ஆ
அரிசி போடலாம். ஜீரக சம்பா அரிசி.
ஆ போடுங்க போடுங்க.
தண்ணி கொதி வந்துருச்சு.
ம்
போடுறதுக்கு வைக்கணுமா?
ஆ போடுங்க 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 போடுங்க, நீங்கள் போடுங்க. கடவுளே கோடி கோடியாக கொட்டணும்னு சொல்லி போடுங்க.
ம் ம்
ம் கோடி கோடியாக கொட்டணும் போடுங்க.
ம்
ம் அடுத்து என்னக்கா செய்ய போகிறீங்க?
கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம்.
புதினா போடுங்க.
ம்
பிறகு
அப்புறம் ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
ஒரு கிண்டு கிண்டுறீங்க.
ம்
பிறகு ஆமாம், Thalappakatti யில் ஒரு பிரியாணிக்கு நாலு பீஸ் தான் கொடுப்பாங்க அவங்க. அது மாதிரி நீங்களும் தருவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ அவங்க நாலு பீஸு ஸ்டாண்டர்ட் Thalappakatti யில்.
நம்ம அந்த இதுலேருந்து மாறக்கூடாது. அதே தான் நம் நம்மளும் அதே தான்.
நீங்களும் அதே தானா? அட
அப்போ தானே அது Thalappakatti பிரியாணின்னு ஒரு எஃபெக்ட் வரும்.
எக்ஸ்ட்ரா தர மாட்டீங்களா?
ம்
கடவுளே. ஆ
அதுவா?
ம்
அது சீக்ரெட்டு வாட்டர்.
அது என்ன சீக்ரெட் வாட்டர்?
எங்களுக்கு கூட சொல்லக்கூடாதா?
சொல்லலாம்.
ம்
சரி, ஓகே, நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன்.
ம்
நம்ம அரிசி கழுவுறோம்ல தண்ணி, அந்த வாட்டரை ஒன்று ஒரு டம்ளர் எடுத்து வச்சு ஊற்றுனோம்னா அது நல்லா டேஸ்ட் வரும்.
அந்த வாட்டராகோ ம் ம்
அதுதான். ஓகேவா?
ம் சரி.
ஆமாம்,
சுமார்
ஆஃப் அன் ஹவர் ஆகும்.
இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுமா?
ஆமாம், இல்லை அதோடு சேர்த்து தான்.
தம் அதுக்கப்புறம் தானா? இப்போ அரை மணி சாப்பிட உட்காந்துடலாம்.
ஓ
நல்லது. இப்போ மூடி போட்டுருவீங்களா?
ம் கொஞ்சம் கொல கொலன்னு வரணும்.
அப்புறம் மூடி போடுவீங்க.
எஸ் எஸ்.
இலை இருக்கா? வாழை இலை இருக்கா?
வாழை இலையா?
ம் தம் போட வைப்பீங்களா?
ஆஹா.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
மூடி போட்டு நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு.
ம் ம் ம்
மூடி போட்டு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடணும்.
தம் போடுறீங்க. அடுப்பு வேகுதா?
ம், சிம்மில் இருக்கு பாருங்க. பத்து நிமிஷம் டைம் பார்த்துக்கணும்.
எஸ் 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 ஓகேக்கா.
ஓகே,
ஏன் இடத்த மாற்றிட்டீங்க?
பெரிய பர்னரில் போட்டு அடி பிடிச்சிரும். அதனால சின்ன பர்னரில் போட்டோம்னா அடி பிடிக்காது.
ஓ பிளானிங்.
எஸ்,
ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். அக்கா கொண்டு வாங்க, கொண்டு வாங்கோ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கி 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 வாங்கிக்கோ.
சாப்பிட்லாம். ஆ
இன்றைக்கி என்ன வந்து Thalappakatti பிரியாணியா?
ஆ
ஆனால் நம்ம தயிர் சேர்த்துற இன்றைக்கி. அவங்க தயிர் சேர்த்துவாங்களா?
ம்
சேர்த்த மாட்டாங்களா?
ம்
ஓகே ஓகே. இது என்னக்கா கிரேவி? இது வந்து ஈரல்.
ஈரல், கிட்னி.
ஓ, இதெல்லாம் போட்டு இன்னைக்கு கிரேவி வச்சிட்டிங்க.
ம்.
Okay okay. Raita Onion இதை பண்ணீங்களா இல்லையா?
raita. ம் ம்
வச்சுருக்கீங்களா? சரி, அப்புறம் ஊற்றிக்கிறேன், இருக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
ம்
நான் முதல்ல பிரியாணி டேஸ்ட் பண்ணேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரியாணி சாப்பிடும்போது முதல்ல பிரியாணி மட்டும் சாப்பிடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் தெரியும்.
ம் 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 ம்
எடுத்தோடனே கிரேவியோ ரைத்தோ தொட்டு சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் என்னங்கிறது வந்து தெரியாது.
ம் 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 ம்
அதனால் நானே முதல்ல பிரியாணி மட்டும் டேஸ்ட் பண்ணுறேன். சொன்ன மாதிரி நாலு பீஸாக போட்டுருக்கீங்களா?
ம்
ரொம்ப தெளிவு நீங்கள்.
ம்.
சரி, அப்படியே நீங்களும் பிளேட்டை போட்டு உட்காருங்க, சாப்பிட்லாம்.
ஓகே.
ஆ வாங்கலாம், உட்காந்து சாப்பிட்லாம்.
ம், சாப்பிடலாம். ம்
ஸோ இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து mutton biryani and mutton gravy.
ம் ம். S, கரெக்ட்.
கரெக்டா? ஓகேங்க்கா, எல்லாம் சிறப்பாக இருக்குது.
ஓகே. ம் ம்.
நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
Okay, பாய்.
Okay, bye.